இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போது காசாவுக்குள்ளேயும் வெளியும் என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதுலேயும் மிக முக்கியமாக இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவர்களே தெரிவிச்சிருக்காங்க, இஸ்ரேலுடைய சில பகுதிகளை நாங்கள் கையகப்படுத்தி ஆட்சி செய்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லி அது வந்து அதை பற்றி பார்க்கலாம். அதே போல் போர் நிறுத்துறதுக்காக வந்து ஜோ பைடன் அவர்கள் நேற்று வந்து அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. அதோடைய நிலைமை இப்போது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் நிறைய தகவல்கள் வந்திருக்குது. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
முதல் காசாவுடைய நிலவரம் பார்க்கலாம். இத்தனை நாள் போர்ல இன்றைய தினம் வரையும் எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னு பார்த்தா முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஒரு நபர்கள் பாலஸ்தீனத்துல இறந்திருக்கிறதாக பாலஸ்தீனத்துடைய சுகாதார அமைப்பு வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. எண்பத்தி ஐயாயிரம் பேர் வந்து நிரந்தரமாக ஊனமுற்றவர்களாக ஆயிருக்காங்க. அதாவது கை கால்கள் இல்லாம வந்து பெட்லயே இருக்கக்கூடிய நிலைமைக்கு எண்பத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் வந்து ஆளாகி இருக்காங்க. இது இல்லாம தொலைந்தவர்கள்னு சொல்லி ஒரு கணக்கை வெளியிட்டு கொண்டே வந்திருந்தாங்க. அது கூட ஒரு துல்லியமான கணக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா இப்ப அந்த கணக்கை வந்து ஆனா இப்ப அந்த கணக்கை வந்து வெளியிடுவதே இல்லை. ஏன்னா வந்து அங்க தொடர்ந்து போர் நடந்துட்டு இருக்கு. இருக்கக்கூடிய வேலையின் காரணமாகவும் பதட்டத்தின் காரணமாகவும் இந்த தொலைந்து போனவங்க, கட்டிடத்துக்குள்ள இடுபாடுகள்ல சிக்கியிருக்கவங்களை மட்டும் கணக்கிட முடியாத நிலைமை இப்போது பாலஸ்தீன சுகாதார அமைப்புக்கு ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் இந்த எண்ணிக்கையில வந்து யாரெல்லாம் அடங்குவாங்கன்னு பார்க்கும்போது அல் ஜசீராவை சேர்ந்த ஊழியர்கள் வந்து அடங்குறாங்க. அதே மாதிரி ரெட் கிரசன்ட் சொசைட்டியை சேர்ந்த ஊழியர்கள்னு சொல்லி யாரெல்லாம் வந்து தொண்டு சேவைகளை வந்து ஆற்றுவதற்காக வந்தாங்களோ அவர்கள் மேலேயும் வந்து தாக்குதல் செய்திருந்தாங்க. நம்ம ரீசெண்டா கூட பார்த்திருப்போம், வேர்ல்டு கிச்சன்ல இருந்து வந்திருந்தாங்க. அவர்களையும் வந்து ஏழு பேர்த்தை ஒரே இடத்துல வந்து கொண்டிருப்பாங்க. இந்த இந்த மாதிரி சமூக ஆர்வலர்களும் சேர்ந்து கொல்லப்படுகிறாங்க. ஐநாவுடைய ஊழியர்கள்னு சொல்லி பலரையும் இவங்க கொன்று குவித்திருக்காங்க. இவ்வளவு இறப்புக்கு பிறகும் இன்னும் வந்து இந்த போரானது தொடர்ந்து கொண்டே இருக்கு. நம்ம நேற்றைய தினம் வந்து ஒரு அறிவிப்பை சொல்லியிருந்தோம். ஜோ பைடன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, போரை நிறுத்துறதுக்கு வந்து சம்மதம் தெரிவித்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி முதல் கட்டமாக ஒரு போர் நிறுத்தத்துக்கு வந்து கடைசியாக ஒரு ஒப்பந்தம் பேசப்பட்டு அதை ஹமாஸ் ஒத்துக்கொண்டாங்கல்ல, அந்த ஒப்பந்தத்தையே மீண்டும் எடுத்துட்டு வந்து அதை தான் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஜோ பைடன் வந்து முன்மொழிந்திருக்காரு. அதுக்கு வந்து பார்க்கும்போது ஹமாஸ் தரப்புல இருந்து ஆதரவுகள் வந்து குவிந்து கொண்டுதான் இருக்கு. அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க, ஹமாஸ் தரப்புல இருந்து ஹமாஸ் தரப்புல இருந்து ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு சொல்லிட்டாங்க, நீங்க வந்து அன்னைக்கு பேசின கடைசியா கொண்டு வந்த ஒப்பந்தமா இருந்தா எங்களுக்கு ஓகே தான் சொல்லிட்டு நிரந்தரமா நீங்க போர் நிறுத்துற மாதிரி இருந்தும் ஒட்டுமொத்த படைகளையும் வெளியே எடுக்கிற மாதிரி இருந்தாலும் பாலஸ்தீனத்துக்கு வந்து சுதந்திரத்தை கொடுக்க தயாரா இருந்தா நாங்களும் வந்து போரை நிறுத்தி எல்லா பிணைக்கெடிகளையும் ஒப்படைக்க தயாராக தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு சிக்கல் என்ன இருந்துட்டு இருக்குன்னு பார்க்கும்போது ஜோ பைடன் வந்து என்ன திடீர்னு வந்து நல்ல மனசா மாறி சொல்லியிருக்காருன்னா அவருக்கு வந்து தேவை இருக்குது. எப்படி வந்து நெத்தன்யாவுக்கு போரை நடத்தினாதான் ஆட்சியை தக்க வைக்க முடியுமோ அந்த மாதிரி ஜோ பைடனுக்கு போரை நிறுத்தினாதான் ஆட்சியை தக்க வைக்க முடியும் அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அதனாலதான் இந்த விஷயத்தை அவர் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம நேற்றைய காணொலியிலேயே சொல்லியிருப்போம். ஏன்னா எல்லாருமே இப்ப ட்ரம்ப் பக்கம் வந்து திரும்பிட்டாங்க. இஸ்ரேலை வந்து ஆதரிக்கக்கூடியவங்க, ஜியோனிஸ்ட, இன்னும் சொல்ல போனா யூதர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் எல்லாமே வந்து ட்ரம்ப் பக்கம் திரும்பிட்டா இவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய இந்த சிறுபான்மையினருடைய ஓட்டு ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுல எண்பது சதவீதம் போன தடவை அவர் வாங்கியிருந்தாரு. இந்த தடவை வந்து பார்த்தா இருபது சதவீதம் தான் கருத்து கணிப்புல வருது. அந்த இருபது சதவீதமும் இன்னும் போக போக மோசமா போயிடும். ஏன்னா ஏழு மாசம் நாங்க போரை தொடர்ந்து செய்வோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகுடைய தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. டிசம்பர் கடைசி வரையும் இந்த வருஷம் வரையும் நாங்க செய்வோம்னு சொல்லியிருக்கனால அப்ப நீ வந்தாலும் போர் தான் நடக்க போதான்னு சொல்லிட்டு அந்த சிறுபான்மையர் மக்கள், அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்கள் ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய இன்னும் வந்து பாலஸ்தீனத்துடைய சுதந்திரத்துக்காக சப்போர்ட் பண்றாங்க, நடக்கக்கூடிய அநியாயத்துக்காக வருத்தப்படக்கூடிய மக்கள்லாம் கண்டிப்பா ஜோ பைடனுக்கு போட மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வருது. அதனால தன்னுடைய ஆட்சியை வந்து கருத்துல கொண்டு என்ன பண்றாங்க, பேசாம போரை நிறுத்தி விட்டுறலாம், நிறுத்தினாதான் நமக்கு வந்து என்ன கிடைக்கும், பதவி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜோ பைடன் வந்து முடிவு பண்ணி இப்படியான காய்களை நகர்த்தி கொண்டிருக்கார். ஆனா இந்த விஷயத்தை பத்தி மறுபடியும் இஸ்ரேல் தான் வந்து தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. இஸ்ரேல் என்னதான் வந்து நாங்க அமெரிக்கா சொல்லக்கூடிய பேச்சையெல்லாம் கேட்போம் அப்படிங்கிறதை சொல்லியிருந்தாலும், அவர்கள் சொல்றது எங்களுக்கு உடன்பாடுன்னு சொல்லியிருந்தாலும், இவர்கள் முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஹமாஸ்ல கடைசி நபர்கள் இருக்கிற வரையும் நாங்க வந்து இந்த போரை செய்வோம்னு சொல்றாங்க. இவர்களுக்கு நல்லாவே தெரியும், ஹமாஸ்ல கடைசி நபர்கள் இருக்கிற வரையில இவங்களால போரை செய்ய முடியாது. அந்த மக்களை தான் கொன்னு குவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ஹமாஸை இன்னும் அழிக்கவே ஆரம்பிக்கலைங்கிறதா உண்மை. அப்படி இருக்கும்போது வந்து இத்தனை நாள் போர்ல இவங்க பாதி ஹமாஸை அழிச்சிருந்தா கூட மீதம் இருக்கக்கூடியவர்களை அழிக்காத வரையும் மீதம் இருக்கக்கூடியவங்களை அழிக்கிற வரையும் நாங்க நிறுத்த மாட்டோம்னு சொல்லலாம். ஆனா இவங்க ஆரம்பத்துல இருந்து இது வரையும் வந்து இருநூறு முந்நூறு கூட வந்து போராளிகள் இறந்ததுக்கான லிஸ்ட் இல்லாம இருந்துட்டு இருக்கு. இது இப்போது வந்து பார்க்கும்போது நெத்தன்யாவுக்கு பெரும் சிக்கலை கொடுத்து கொண்டிருக்கு. ஏன்னா யார் சப்போர்ட் பண்றாங்களோ அமெரிக்கா, அவங்களே வந்து இதை முடிக்க சொல்லும் போது அவர்களுடைய உதவி இல்லாம இந்த போரை எப்படி பின்தொடருது, இந்த போரை தொடர்வது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு சிக்கலாக இருந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து தெளிவான முடிவை வந்து வெளியே விடாமே இருந்துட்டு இருக்காங்க. எப்பயுமே ஒரு விஷயம் வந்தா ஒரு ரெண்டு மூணு நாளாவது ஒரு நாலு நாளாவது அதை பத்தி பேசிட்டு தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தீர்மானத்தை பத்திலாம் வந்து வெளியே தகவல் முழுமையாக வந்து வரும். ஆனா வந்து அமெரிக்கா இறங்கி வந்திருக்கிறது ரொம்பவே ஒரு சௌரியமான விஷயம். அதே நேரத்துல ஹமாஸ் வந்து போர் நிறுத்தத்துக்கு அழைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் அப்பப்போ சில தகவல்களை நம்ம தமிழ் ஊடகங்கள்ல பார்த்தோம். அப்படி எங்கேயுமே வந்து காணப்படலை. ஆக்சுவலா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க முதல்ல ஒரு நிறுத்தம் கொண்டு வந்தீங்கல்ல, அதுக்கு நாங்க ஒத்துக்கிட்டோம்ல அந்த நிபந்தனை, அதை மறுபடியும் கொண்டு வாங்க, நாம போரை நிறுத்தலாம், அப்படி இல்லாட்டினா நாங்க நிறுத்த முடியாது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஆனா அதை தெரிவிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஹமாஸ் வந்து சரணாகதி ஆகுது, அவங்களே வந்து முன் வந்து போரை நிறுத்திடுங்க நிறுத்திடுங்கன்னு சொல்ற மாதிரியான ஒரு பின்பத்தை வந்து நிறைய பேர் வந்து தமிழ் ஊடகங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்களை போடுறாங்க. ஆனா ஹமாஸ் பொறுத்தளவுக்கு அவங்க தெளிவா இருக்காங்க, சுதந்திரத்தை கொடுக்குறேன், படையை எடுக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க சொல்லாம நாங்க போரை நிறுத்த மாட்டோம்னு தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி வந்து அவங்க போரை நிறுத்துறதுக்கெல்லாம் எப்பயோ சம்மதம்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ வந்து இதுக்கு முன்னாடி எத்தனையோ போர் நிறுத்த பேச்சுவார்த்தையெல்லாம் வந்துச்சு. அப்ப வந்து போரை நிறுத்தினா போதும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க.
அந்த மாதிரி எந்த இடத்துலையுமே இதுவரையும் அவங்க சொல்லாம தான் அவங்க போராடி கொண்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து தவறாக எல்லாருமே புரிஞ்சுட்டு ஹமாஸ் கெஞ்சிட்டு இருக்க மாதிரியும் ஹமாஸ் வந்து சரணடைஞ்ச மாதிரியும் கேட்டுட்டு இருக்க மாதிரியும் பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா இதை வந்து ஒத்துக்க முடியாது. ஆனா செய்திகள் அவ்வாறு கிடையாது. நாங்க நிறுத்துறதுக்கு தயாரா இருக்கோம், நாங்க கேட்கறத நீங்க செய்யறதுக்கு தயாரா இருங்க அப்படிங்கிறத அவங்க வலியுறுத்துறாங்க. அடுத்து ஒரு நல்ல விஷயம் நம்ம நேத்தே சொல்லியிருப்போம், ஜபாலியால இருந்து வெளியேறி இருக்காங்கன்ட்டு. அது மட்டும் கிடையாது, பைத் ஹனூன், பைத்துலாஹியா போன்ற நார்த் காசாவுடைய பெரும் பகுதிகள்ல இருந்து இப்போது இஸ்ரேல் ராணுவம் பின்வாங்கியிருக்கு. இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. எப்பயுமே நார்த் காசாக்குள்ள போவாங்க, ரெண்டு வாரம் போட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவிப்பாங்க. இது நாலாவது தடவையாக உள்ள போயிட்டு தாக்கு பிடிக்க முடியாம வெளியேறி வந்திருக்காங்க. இவங்க உள்ளேயே போல, முழுசா உள்ள போகிறதுக்கான முயற்சி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஹமாஸுடைய முக்கிய படைகள் அனைத்தும் அங்க களமிறங்கி அவங்கள வந்து அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனா இவங்க என்ன எதிர்பார்த்துட்டு போனாங்கன்னா, எல்லாரும் ரஃபால இருப்பாங்க, நம்ம வடக்கு காசாக்கு போனோம்னா இந்த தடவை வந்து பிடிச்சிடலாம் தான் போனாங்க. ஆனா அவங்களால பிடிக்கவே முடியல. மிகவுமே படுகேவலம் அடைந்து தோல்வியோட தான் வந்து வெளியே வந்திருக்காங்க. அந்த இடத்துல கடுமையான தாக்குதல்கள் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அதுலயும் வந்து இந்த தடவை வடக்கு காசால நடந்த தாக்குதல் மாதிரி இதுவரையும் வந்து போர்ல நடக்கலைன்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு நூத்துக்கணக்கான இஸ்ரேல் ராணுவம் இறந்திருக்குது. இன்னும் சொல்லப்போனா நூத்துக்கணக்கான போர் வாகனங்களும் சேர்ந்து சேதமடைந்திருக்கு. இது நார்த் காசாக்கு மட்டும் இல்ல, ஒட்டு மொத்தமாக எடுத்து பார்த்தா நார்த் காசா, காசா சிட்டி, ரஃபாவாகட்டும் எல்லா பகுதியிலுமே, கான்யூனிஸ் ஆகட்டும், எந்த இடத்துலையுமே இதுவரையும் இஸ்ரேல் நாங்க வந்து கையகப்படுத்தி வச்சிருக்கோம், எங்களுடைய ரூலிங்ல தான் இருக்குது, நாங்க தான் அதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம், கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் கூட இல்லை. ஆனா வந்து பேசும்போது ஆனா சிலர் என்ன சொல்றாங்கன்னா, காசாவில தொண்ணூறு சதவீதம் இஸ்ரேலுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு, இன்னும் பத்து சதவீதம் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போராளிகள் இருந்துட்டு இருக்காங்க, அவர்களையும் வந்து இவங்க அடிச்சிருவாங்க, அந்த இடத்தையும் இவங்க பிடிச்சிருவாங்கன்னு பேசுறாங்க. தொண்ணூறு சதவீதம் இல்ல, அஞ்சு பத்து சதவீதம் கூட அவங்க கையில முழுசா இல்லை. எந்த ஒரு பகுதியும் சொல்லி முழுசா இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் இருந்து கொண்டு இருக்கு. அதுலயும் வந்து இந்த இருபது நாள்ல மட்டுமே பார்த்தா ஜபாலியால முன்னூத்தி நாற்பத்தி ஒரு பயங்கரமான தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கு. அடுத்து ஹிஸ்புல்லாவை பத்தி பார்க்கணும். ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்ல இஸ்ரேல்ல பல இடங்கள்ல பற்றி எரிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வீடியோவை இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லயே வெளியிட்டிருக்காங்க. ஒரே புகையாக இருக்குது, தீப்பிடிச்சு எரிஞ்ச மாதிரி. அதை காமிச்சு ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை அவர்களே உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது இல்லாம கிரியோட் சமான பகுதியில இருந்த எழுநூத்தி அறுபத்தி ஒன்னாவது படையை வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த படையுடைய தலைமையகம் இருக்குமே, அந்த தலைமையகத்தை வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. அங்க உள்ள பார்க்கும்போது அந்த ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு ஒண்ணுமே இல்லை, அது என்னமோ வந்து மைதானம் மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய தலைமையகமே ஒட்டுமொத்தமாக காலியா இருக்கு. அது மட்டும் இல்ல, இரண்டு ட்ரோன்களை வந்து சுற்றி வீழ்த்திருக்காங்க. முக்கியமா ஒண்ணு வந்து சாதாரண ட்ரோன் தான், அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அது எப்பயுமே வழக்கமாக வந்து சுற்றி வீழ்த்தக்கூடியது. ஆனா அது இல்லாம இரண்டாவது பார்த்தா இஸ்ரேலுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஹேம்ஸ் விமானத்தையே வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. அதுதான் இருக்கிறதுலே நம்பர் ஒன் ட்ரோனா இருக்கு. இதுவும் பார்த்தா ஆள் இல்லாத விமானம் தான். ஆனா இது வந்து பார்த்தா பல கோடி ரூபாய் செலவுல தான் வந்து அதை வந்து அமைத்திருக்காங்க. அதை பயன்படுத்தி தான் தெற்கு லெபனான்ல வந்து தாக்குதல்லாம் நடத்தினாங்க. ட்ரோன்களை தான் வந்து இப்ப சுட்டு வீழ்த்திருக்காங்க. நம்ம ரீசெண்டா கூட பார்த்திருப்போம், இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் ஒரு டீலிங் இருந்துட்டு இருக்கும். இந்த விமானம் அப்படிங்கிறது இந்தியாவிலையும் தயாரிக்கப்படுது, பல நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுது. இந்த சமயத்துல இஸ்ரேல் என்ன பண்ணிருந்துச்சுன்னா இந்தியாட்ட சொல்லிருந்துச்சு, எங்கள்கிட்ட வந்து இப்ப இந்த விமானங்கள் இல்லை, எங்களுக்கு வந்து நீங்க இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் இந்தியாவில இருந்து இந்த விமானங்கள் செய்யப்பட்டு இஸ்ரேலுக்கு போயிருந்துச்சு. ஒரு பதினாலு விமானம் கிட்டத்தட்ட வந்து போயிருந்துச்சு. அதுல ஒரு விமானமாகத்தான் இதுவும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து மிக முக்கியமாக ஹசன் நஸ்ருல்லா அவர்கள், ஹிஸ்புல்லாவுடைய தலைவர், அவர் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல்ல பல பகுதிகளை வந்து நாங்க என்ன பண்ணிட்டோம், வடக்கு இஸ்ரேல்ல நாங்க தான் ஆட்சி செய்துட்டு இருக்கோங்கிறாங்க. ஆட்சி செய்துட்டு இருக்கோம்னா என்ன அர்த்தம்? அவங்க அதை கையகப்படுத்திட்டாங்கன்னு அர்த்தம். ஆனா எந்த ஏரியா அப்படிங்கிறதை பத்தி அவர்கள் சொல்லவில்லை. அதை ஏன் வந்து அவங்க சொல்லலை அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனா ஹசன் நஸ்ருல்லா அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க, இஸ்ரேலுடைய பகுதிகளை நாங்க கையகப்படுத்தி எங்களுடைய ஆட்சியின் கீழே தான் அங்க வந்து ஆட்சி செய்யப்பட்டுட்டு இருக்கு, எங்களுடைய கண்ட்ரோல் தான், அங்க இஸ்ரேல் இராணுவமே இல்லை அப்படிங்கக்கூடியதை தெளிவுபடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அவர்களுடைய படையணிகள்லாம் உள்ள போய் கிட்டத்தட்ட பெரிய தாக்குதல்லாம் வந்து செய்துட்டு வந்தாங்க. இந்த நிலைமையில இஸ்ரேலுடைய நகரங்களை மீண்டும் வந்து ஹிஸ்புல்லா ஆட்சி செய்யறாங்க அப்படிங்கிறது அவர்களுடைய பகுதியை மீண்டும் பிடித்ததற்கு சமமாகும். அதுலேயும் அக்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதிகளில் அறுபது ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நடத்தினதுக்கு அப்புறம் அங்கிருந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியே போயிருக்கு. அப்படி ராணுவம் ஒட்டுமொத்தமாக வந்து அந்த இடத்துல இருந்து நிலை கொள்ளாம வெளியே போயிட்டாங்கன்னா அந்த இடம் என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து ஆக்கிரமிச்சுப்பாங்க. இப்படிதான் அங்க நடந்து கொண்டிருக்கு. பத்தாவதுக்கு அந்த பக்கம் இருந்த அயன்டோம் சிஸ்டம்லாம் சுத்தமா வந்து காலியா இருக்கு. அது உளவு பார்க்கக்கூடிய தளங்கள் எல்லாம் காலியா இருக்குது. அதனால இவர்களால அங்க லெபனான்ல என்ன நடக்குது, அவங்க என்னெல்லாம் வந்து முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை வந்து உளவு பார்க்க முடியாம நேரிட்டு இருக்கு. அயன்டோம் இல்லாதனால வந்து ஹிஸ்புல்லா சைட்ல இருந்து வரக்கூடிய தாக்குதலை இஸ்ரேலால தடுக்க முடியாம இருந்து கொண்டிருக்கு.
அடுத்து ஹவுதிக்கள். ஹவுதிக்களை பத்தி பார்க்கும்போது ஹவுதிக்கள் தரப்புல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பேலஸ்டிக் ஏவுகணைகளை வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை நோக்கியே வந்து ஏவி கொண்டிருக்கிறாங்க. ஏற்கனவே அங்கே தடுக்கிறதுக்கு வந்த ப்ராஸ்பெரிட்டி கார்டியன் கூட்டணியிலேருந்து நிறைய பேர் பின்வாங்கி இருந்தாங்க. இந்த நிலையில இப்போ அமெரிக்கா மட்டும்தான் அங்கே தனியாக இருந்துட்டு இருக்குது. சொல்லப்போனால் அங்கே போன வேலை என்னன்னே மறந்துட்டு மீன் பிடிக்கிற வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருக்கணும். அந்த நிலையில இப்படி பேலஸ்டிக் ஏவுகணையெல்லாம் வர்றது இப்போ போர்க்கப்பலுக்கே பெரும் ஆபத்தாக இருந்து கொண்டிருக்கு. அங்கே அதிகமாக அது வந்து விழுந்து வெடிச்சு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு, சேதம் அடைந்திருக்கு. இருந்தாலும் அமெரிக்காவுடைய தரப்புலேருந்து எங்களை நோக்கி வந்துச்சு, நாங்கள் தாக்கிட்டோம், அழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை தான் வெளியிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போது இவர்களுக்கு யூரோப் யூனியன்லேருந்து கூட இஸ்ரேலுக்கு ஆதரவு கிடைக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கம் ஹவுதிக்கள், ஹிஸ்புல்லா, ஹமாஸ்ன்னு தாக்கிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய ஆதரவாளர்களே அப்படியே அப்படியே திரும்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்காலேருந்தும் எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு, யூரோப் யூனியன்லேருந்துலாம் வந்து கடுமையான அழுத்தம் வந்துட்டு இருக்கு, பிரான்ஸ் பக்கம் இருந்தெல்லாம் வந்து கடுமையான அழுத்தம் வந்துட்டு இருக்கு. பத்தாவதுக்கு அவங்க உள்நாட்டிலையும் நிறைய பிளவுகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, சிக்கல்கள் இருந்து கொண்டிருக்குது. அதனால அவங்களுடைய ஸ்திரத்தன்மையே வந்து நிலை குலைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதை வந்து ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.